ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக பார்க்குறவங்கலாம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து போத்தீஸில் தான்மா சாரீஸ் எல்லாம் பார்க்க வந்திருக்கோம். எல்லாம் கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. டெய்லி நான் ஏகப்பட்டது உங்களுக்கு எடுத்து எடுத்து நான் உடனே உடனே நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேம்மா. நான் இதெல்லாம் பாருங்கள், செந்தேரி காட்டனு. செந்தேரி காட்டன்லாம் உங்களுக்கு எப்பயுமே வந்து நல்லா நல்லா இருக்கும்மா. ஒரு பிராண்டடாக இருக்கும் சாரீஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். 1275மா. இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஜரியில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜிக்ஜாக் டிசைன் இருக்குது, கட்டம் போட்டது இருக்குது, எல்லாமே ஒரு தாளம்பூ கரை போட்டு நல்லா கோல்டில் வந்து ரெண்டு பக்கமும் ஜரி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரிச்சாக நல்லா இருக்குது. 1275. இதில் பார்த்திங்கன்னா கோல்டில் ஜரி இல்லாதது வந்து உங்களுக்கு 945. இதெல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. பார்டர்லேயும் ஜரி பெருசாக கொடுத்துருக்காங்கம்மா. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைன் பாருங்கள். நல்லா ப்ரௌனில் வந்து சூப்பராக டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியுமே டிசைன்ஸ் எல்லாம் வந்து 1275மா. இதெல்லாம் இது வந்து புட்டா இல்லாததுனால இது வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி. சூப்பராக இருக்குமா இந்த சாரீ. கிளாத் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குதுமா. செந்தேரி காட்டனில் வந்து இந்த வாட்டி நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குமா. அதனால தான் உங்களுக்கு நிறைய அதில் வந்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன் நான். இது பாருங்கள், ப்ளூ ஒன்று காமிக்கிறாங்க பாருங்கள். ப்ளூவில் வந்து க்ரீன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. நம்ம க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு ப்ளூமானது சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம உடம்புல கட்டினோன்னா கட்டியிருக்கிறதே தெரியாதுமா. அவ்வளோ வந்து லேஸாக இருக்கும், வெயிட் இருக்காது நம்ம கட்டினாலும். அதேமாதிரி உறுத்தாது, சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் கலரில் பாருங்கள். மெரூனும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது சாரீ ஃபுல்லாகவே ஒரு மாங்காய் டிசைன் போட்டு, அதாவது ஒவ்வொரு சேலைக்குமே டிசைன் வந்து வேறு வேறு மாறுதுமா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாறி மாறி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குமா சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மஸ்டர்டுக்கு நல்லா ஒரு ரெட் கலர் பார்ட்ரு கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ பாருங்கள், இதுவுமே நமக்கு செந்தேரி காட்டன் தான். செந்தேரி காட்டன்லேயே பாருங்கள், இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது இது பார்த்திங்கன்னா 1565மா. இது இந்த சாரீ வந்து கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து பிரிக்க வேண்டாமா, அப்படியே பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்ட்டு தான் உங்களுக்கு அப்படியே நான் கலர்ஸ் காமிச்சிட்ருக்கிறேன். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சுமா. இதுவுமே செந்தேரி காட்டன் தான் உங்களுக்கு 1565. இதுலேயே வந்து உங்களுக்கு கிராண்டாக இருக்குமா. செந்தேரி காட்டன்லேயே உங்களுக்கு கம்மி ரேட்லேருந்து ஜாஸ்தி ரேட் வரைக்கும் இருக்குது. அந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே கம்மியிலேருந்து ஜாஸ்தி வரைக்கும் நமக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு இந்த பைத்தானிக் டிசைன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. இதுவுமே ஒரு தாளம்பூ கரை போட்ட மாதிரி கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஷில் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 2000 ரூபாய் வருதுமா. சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் க்ரீன் பாருங்கள். இதில் ஒரு 2 கலர் எடுத்து காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு நல்லா கட்டினா உங்களுக்கு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்மா. அதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சாங்கம்மா. சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ எல்லாம் பாருங்கள். இதுவுமே வந்து நமக்கு செந்தேரி காட்டன்லேயே வந்து கொஞ்சம் கம்மியம்மா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரிண்ட் போட்ட சாரீ மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 895 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், அந்த சாரீலேயே பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் எவ்வளோ டிசைன் இருக்குது பார்த்தீங்களா. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 895 தான். இதுவுமே கட்டம் போட்டிருக்கு பாருங்கள். நல்லா டசல்ஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது சாரீ. ப்ளூ கலரில் நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா. இப்போ வர சாரீயெல்லாம் வந்து கிளாத்து வந்து நல்லா சாஃப்டாக கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு. இதுவுமே பாருங்கள் 1215 ரூபா. நல்ல ஒரு ஆஷில் வந்து தாளம்பூ கரை போட்டு தான். அதுவும் பாருங்கள் நேராக தெரியுது பாருங்கள். அந்த சாரீலேயும் நிறைய கலர்ஸு, நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. டிசைன் ஒன்று ஒன்று மாறி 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 இருந்துச்சுமா. இது பாருங்கள், இதுவுமே நமக்கு செந்தேரி காட்டன் தான். இதுவுமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. 1215 ரூபா. நல்ல ஒரு வாடாமல்லி கலரு. அதில் வந்து உங்களுக்கு அப்படி கொடி போட்ட மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஆஷ் கலர். இது ஒன்றை ஒன்று பிரித்து காட்ட சொல்லியிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு மெரூன் மாதிரி மெரூனில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க.
பல்லு பாருங்கள், இது வந்து க்ரீனில் வந்து அந்த மெரூன் கலரில் பூ போட்ட மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன் வருது. சூப்பராக இருக்குது. இதுவுமே எல்லாமே செந்தேரி காட்டன் தாம்மா. இது எல்லாமே இதில் கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்கம்மா. இது வரும் நல்ல ஒரு மஸ்டர்டு. இது பாருங்கள், நல்லா ஒரு ரெட் கலர் மாதிரி. ரெட்டில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெட்டு மெரூன்லாம் எப்பயுமே ஒரு நல்லா ஒரு எடுப்பாக இருக்கும் பாருங்கள். அதில் ஏதாவது டிசைன் கொடுத்தா. இது பாருங்கள், நல்லா ஒரு மெரூனில் வந்து நேவி ப்ளூவில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குமா சாரீ. இதுவுமே வந்து மெரூனில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. 1215. சில சேலை பார்த்திங்கன்னா 1045. இந்த ரெண்டு ரேட்டில் தாம்மா இங்கே நிறைய வச்சுருக்காங்க. எவ்வளோ சாரீ வச்சுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கம்மா, இது வந்து ட்ரெஸ்ஸர்மா. ட்ரெஸ்ஸர் சாரீஸில் கொஞ்சம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் காமிச்சாங்க பாருங்கள். நல்ல ஒரு ப்ளூ, அனந்தா ப்ளூலேயே நல்லா ஒரு டார்க்காக இருக்குது. கோல்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ இது பல்லுமா, இது ஃபுல்லாகவே ஜரி லைன் வந்திருக்கு. ட்ரெஸ்ஸர் நமக்கு எப்பயுமே தெரியும். இது ஃபுல்லாகவே பாருங்கள், நல்லா ஒரு ஹெவியாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ், இது பல்லுவும் ப்ளவுஸும் கொஞ்சம் ஹெவியாக வந்திருக்கு. சாரீ வந்து இதுதான் ஒரு பாடி எல்லாமே இந்த மாதிரி ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்து பாடியில் வந்து குட்டி குட்டி ஒரு குட்டி பூவும் ஒரு கொஞ்சம் பெரிய பூவும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு நல்ல ஒரு மஸ்டர்டு. இதெல்லாம் வந்து 1045. இதுவுமே பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் கலரு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம்மா. ட்ரெஸ்ஸர் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஷைனிங் இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருக்கும். சாரீ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நல்லா ஒரு மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலர் அது. இது வந்து ஒரு மைல்டான க்ரீன் தாம்மா இது. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு, அவங்க எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க அந்த பிள்ளை. இது நல்லா ஒரு சாண்டில் பாருங்கள்.
இந்த வருஷம் சாண்டலில் நிறைய வந்திருக்குமா சாரீ. கேரளா சாரியெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கேரளா சாரிலேயே எத்தனை விதம் இருக்குது, அத்தனை விதமும் நான் போட்டிருக்கேன் நான். அதிலே டிஷ்யூ எல்லாம் வந்திருக்கு, அந்த சாரீஸும் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன் வீடியோ. மிஸ் பண்ணாமல் வீடியோவை எல்லோரும் பாருங்கள். அப்போ தான் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இது கொஞ்சம் வேறு சாரிம்மா. இதுவுமே உங்களுக்கு 1045 தாம்மா. எல்லாமே ட்ரெஸ்ஸர் தாம்மா இது எல்லாமே. அதிலே நிறைய வச்சுருக்காங்க அங்கே. கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. அதை அப்படியே காமிச்சாங்க, இங்கே நிறைய இருக்குது பாருங்கள் அந்த டிசைனில் அப்படின்ட்டு. நிறைய இந்த சைடும் வச்சுருந்தாங்க, அந்த சைடும் வச்சுருக்காங்கம்மா.